ஹலோ எவ்ரிஒன், இந்த சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுடைய வாழ்க்கை, சிந்தனை, கல்வி, குடும்பம் என எல்லாவற்றுக்கும் தேவையான தகவல்களை ஒரே இடத்தில் தரும் ஒரு பயணத்தை தான் நாம் ஆரம்பிக்கப் போகிறோம். இந்த சேனலில் நாங்கள் என்னென்ன கொண்டு வரப் போகிறோம் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அதாவது, நாம் வெறுமனே பொழுதுபோக்கு விஷயங்களை பற்றி மட்டும் பேசப்போவதில்லை. உங்களுடைய கல்வி மற்றும் பாடங்கள் சார்ந்த சந்தேகங்கள், வாழ்க்கைக்கு தேவையான ஆழமான கட்டுரைகள், தெளிவான உரையாடல்கள், உள்ளத்தை தொடும் கவிதைகள் என எல்லாம் இருக்கும். இது மட்டுமல்ல, நம் வாழ்க்கையின் அடித்தளமே குடும்பம்தான். அதனால் இந்த சேனலில் குழந்தைகளை பற்றி, அவர்களின் வளர்ப்பு முறைகளை பற்றி, நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையரின் முக்கியத்துவத்தை பற்றி, நமது வாழ்வின் துணையான கணவன் மனைவி உறவுக்குள் இருக்கும் அன்பையும் சிக்கல்களையும் பற்றியும் மனம் திறந்து பேசப்போகிறோம். இதோடு சேர்த்து இந்த உலகத்தில் நடந்தேறும் நல்ல விஷயங்கள் என்னென்ன, நம்மை பாதிக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் என்னென்ன, நாம் எப்படி சரியாக செயல்படுவது, ஒரு மனிதனாக நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான நல்ல சிந்தனைகள் என அனைத்து நல்ல விஷயங்களையும் தொடர்ந்து ஷார்ட் வீடியோக்களாக உங்களுக்கு கொண்டு வரப்போகிறோம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு அங்கத்துக்கும் இந்த சேனல் ஒரு நண்பனாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கப் போகிறது. நம்முடைய நோக்கம் ஒன்றுதான் மைனஸ் இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு மனிதனும் தெளிவான சிந்தனையோடும் சந்தோஷத்தோடும் வாழ வேண்டும். எனவே உங்களுடைய மனதில் எழும் கேள்விகளுக்கும் தேடல்களுக்கும் விடை தர தயாராக இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவுதான் இந்த முயற்சிக்கு மிகப்பெரிய பலம். வாங்க, இந்த அறிவு பயணத்தை நாம் சேர்ந்து ஆரம்பிக்கலாம். நன்றி.